கருங்க இது என்ன?
வணக்கம். செங்காலி மரத்திலிருந்து வேல் தயாரிப்பது எப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ இது வெயிட்டாக தானே இருக்கலாம்.
அதுக்கு முதல்ல ஒரு தேவையான அளவு செங்காலி மரத்துண்டு எந்த அளவு தேவையோ அதை எடுத்துக்கின்னு நம்ம அதை கடைச்சல் பட்டறையில் கொடுத்து முதல்ல அதை ஒரு அளவாக சைஸாக கடைஞ்சிக்கணும். இப்போ கடைச்சல் பட்டறையில்
பட்டையில் போட
தேவையான அளவு வேலினுடைய அடிப்பகுதியை கரெக்டான அளவுக்கு எடுத்துன்னு வரதுக்காக அவர் மார்க் பண்ணி எடுத்துக்கிறாரு. இப்போ வேலினுடைய அடிப்பகுதி கைப்பிடி அந்த இடம் வந்துடுச்சு. அதை எந்த அளவு வேணுமோ அந்த அளவு கரெக்டாக கடைஞ்சி எடுத்துட்டாரு. இப்போ மேலே இருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னாக்கா வேலினுடைய பகுதி வரும். அதில் தான் அதுவும் கடைசியாக கடைச்சல் பண்ணுவாங்க. இந்த வேலில் நம்ம அடியில் வந்து பீடம் வச்ச மாதிரி தயார் பண்ணுறோம். அதனால் அது பீட பகுதி. இப்போ நம்ம தயார் பண்ணுறது ஒரு 10 இன்ச்சு அளவுள்ள வேல். அது வேல் பகுதி. இப்போ அழகாக அதை வந்து மிஷினில் வச்சு கடைஞ்சி எடுக்கிறாங்க. அந்த ஷேப் வேலினுடைய ஷேப்புக்கு முதல்ல கடைஞ்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், வேலினுடைய அளவு வந்துடுது, வேலினுடைய ஷேப்பு வந்துடுது பார்க்குறதுக்கு. அதில் ஷைனிங் பண்ணுறதுக்காக பட்டசீலை போட்டு நல்லா ஷைனிங் பண்ணிடுறாங்க.
ஃபஸ்ட்டு ஷேப் தருவார். அவர் எவ்வளோ கேட்குறாரோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுங்க. உங்களுக்கு என்ன கம்மி பண்ணி கொடுத்தாலும்
மேல் பகுதியில் எமர் ஷீட் போட மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்த வந்து
நான் போகிற
சித்திலுவால் பண்ணணும். அதில் உளியால் செதுக்கி வேலினுடைய அளவு எடுத்துன்னு வரணும்.
செய்யறதுக்கு முன்னாடி விடிக்குது.
இப்போ வேலுக்கு ரெண்டு சைடும் கட் பண்ணுறாங்க.
1.75 வச்சுப்போமா?
தேவையில்லாத பகுதியெல்லாம் கட் பண்ணி உளியால் கட் பண்ணி எடுத்துடுறாங்க.
அது 1.75 இது அங்காளம்மா வாராகி. அங்காளம்மா அங்காளம்மா வாராகி.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பட்டையாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டு சைடும் பட்டையாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு ஒரு டெம்ப்ளேட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. டெம்ப்ளேட்டை எப்படி ரெடி பண்ணுவாங்கனாக்கா பேப்பரில் கட் பண்ணிடுவாங்க.
ஓன்லி ஃபங்க்ஷன் ஆ ஃபெவிகால்.
பேப்பரில் முதல்ல வேல் அளவு வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணி நம்மளுக்கு எந்த அளவுக்கு எந்த ஷேப்பில் வரணுமோ அந்த ஷேப்புக்கு அதை கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுதான் டெம்ப்ளேட்னு சொல்லுவாங்க.
ஆ
ஏன்னா ரெண்டு சைடும் சமமாக வரணும்ல வேலினுடைய அளவு, அதனால்
வரேன் நண்பா. சரி நண்பா, வரேன் நண்பா.
அதை அந்த நம்ம செஞ்சுருக்கிற மரத்தில் வச்சு மார்க் பண்ணிக்கின்னு தேவையில்லாத பகுதியை வெட்டி வெளியே எடுத்துருவாங்க.
ம் சரி. இப்போ ரெடியாக தான் 30 முடி. இல்லை, 30 போதும் நண்பா. ஆ சரி நண்பா, சரி. சரி ஆ சரி சரி சரி. ஆ வந்துடுறேன். நான் வேலை இருக்குது தான் நண்பா, ஆனால் நீ சொன்னோன்னே நான் வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா முழுசாக வேலினுடைய அளவு அழகாக வந்துடுது. நம்ம எந்த மாதிரி எதிர்பார்த்தோமோ அந்த மாதிரி வேல் வந்துடுது. இப்போ வேலுக்கு மேலே 3 பூசை வரும் பார்த்தீங்களா, அது டிசைன் பண்ணுறாங்க. அதுவும் சைடில் ஒரு பார்டர் மாரி போடுறாங்க. நம்ம எந்த மாதிரி வேணும் டிசைன் வேணுனாலும் அதில் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்படி வேணுனாலும் அதில் வேறு ஏதாவது உருவம் பதிக்கணுன்னாக்கா அந்த மாதிரி பதிச்சுக்கலாம். அதுக்குன்னு பிரத்யேக உளி இருக்குது. அந்த உளியால் வச்சு அழகாக செதுக்கி எடுத்துருவாங்க. இந்த வேலு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாலிஷ் பண்ணிக்கலாம். நல்லா நைஸ் பட்டு சேலை போட்டு தீத்திட்டு அப்புறமேட்டா பாலிஷ் பண்ணிக்கலாம். பாலிஷ் பண்ணிங்கனாக்கா வேல் நல்லா பார்க்குறதுக்கு அழகாகவும் ஷைனிங்காகவும் பளபளன்னு இருக்கும். இப்போ முழுமையாக பாலிஷ் பண்ண வேல் இதுதான். எவ்வளோ அருமையாக வந்துருக்கு பார்த்தீங்களா.
இந்த மாதிரி வேல் வேணுனாக்கா நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம், உங்களுக்கு செஞ்சு தரப்படும். அந்த மாதிரி வேல், லிங்கம் இது ரெண்டுமே வந்து செங்காலி மரத்தில் செஞ்சது. எவ்வளோ அழகாக நேர்த்தியாக வந்துருக்குது பாருங்கள். நீங்கள் எந்த மாடல் கேட்டிருந்தாலும் அந்த மாடல் செஞ்சு தரப்படும். டிசைன் அனுப்புனீங்கனாக்கா அந்த டிசைனில் நம்ம அதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இது செங்காலியில் செஞ்சப்பட்ட லிங்கம். ஒரு 3 இன்ச்சு லிங்கம் அது. வேல் வந்து 10 இன்ச்சு. இது வந்து லிங்கம் செய்கிறாங்க. எப்படி செய்கிறோன்னு பாருங்கள். லிங்கத்துக்கும் அதே மாதிரி முதல்ல கடைச்சல் பட்டலில் போட்டு தான் செய்யணும்.
அவர் வெட்டின எத்தனை பேர் வாகனம் செய்கிறவங்க இருக்கிறாங்களோ, எதனா ஒரு நாள் கமிட்மெண்ட் கொடுத்துனே இருப்பாங்க. இன்னைக்கு ஆச்சரியமா இருக்குது எனக்கு. எல்லாம் யோசனை பண்ணி பார்த்தா எனக்கு அதுக்கு மேலே டைட்டு வேலை வேலை எல்லாம் ஒரே நேரத்தில் கம்மிட் ஆயிடுச்சு எனக்கு இப்போ.
இந்த ஒரே மரத்துண்டில் 2 லிங்கம் வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு லிங்கம் வருதோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம்.
இது வேற நீங்கன்னா 108 லிங்கம் இருக்குதுன்றாங்கல்ல.
ஆமாம்,
ஒரு ஒரு லிங்கம் ஒரு ஒரு ஷேப்பு.
லிங்கம் கடைஞ்சதுக்கப்புறம் லிங்கத்தில் வந்து சித்துளி ஒர்க்கு கிடையாது.
எடுங்கண்ணா, வேற எதுவுமே எடுக்காதீங்க.
அதனால் அதில் நம்ம மெழுகு போட்டுடுறோம். தேன் மெழுகு போட்டிங்கனாக்கா இன்னும் சிறப்பாக இருக்கும். தற்சமயம் நம்மக்கிட்ட தேன் மெழுகு இல்லை, அதனால் சாதா மெழுகு போட்டுட்டு இந்த மாதிரி மெழுகெல்லாம் சுரண்டி எடுத்துட்டாக்கா லிங்கம் வந்து நல்லா ஷைனிங்காக பளபளன்னு வந்துடும்.
இது துணியில் பிடிக்கூடாதா?
இதோ பிடிக்கிறேன், துணியில் வராது. ஆனால் தேன் மெழுகு வரும், சாஃப்ட் இல்லை இது, அந்த ஹீட்டில் ஒரு மாதிரியா இதுவாகிடும்.
ஆ ஆ ம் ம்
ஆனால் இவன் இருக்கிறானே கல் மாரி இருக்குது.
ம் ம். லிங்கம் அழகாக வந்துடுது நம்மளுக்கு. ரெண்டு லிங்கம் அழகாக வந்துடுது. தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இதுலேருந்து வந்துருந்தீங்கன்னா டைலர் கிடையாது.
இப்போ நம்ம கருங்காலி மரத்தில் மணி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்குறோம்.
ஆங்கிள் வெறும் கருங்காலி மாலையே பொம்மை வச்சுருக்கிறாரு.
இப்போ கருங்காலி மரம் நல்லா தரமான மரம் அது. அந்த மாதிரி பட்டை பட்டையாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். மணியினுடைய சைஸு 8 mm மணினா 8 mm அளவுக்கு பழம் மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கின்னு அதுக்குன்னு தனியாக பிட்டு இருக்குது. அந்த பிட்டில் ட்ரில்லிங் மிஷினில் போட்டு ட்ரில் பண்ணி எடுக்கணும். இந்த மரம் கொஞ்சம் கடினமான மரம்ன்றதுனால ட்ரில் பண்ணும்போது இரும்பில் போடும்போது புகை வர மாதிரி மரத்துலேயும் புகை வரும், ஹீட் ஆகும். ஒரு ஒரு மணிக்கும் ரொம்ப ஹீட் ஆகும் பிட்டு. இப்போ நம்ம 8 mm மணி கடையிறோம். அதனுடைய பிட்டு தான் போட்டு இந்த மாதிரி கடைஞ்சி எடுக்கணும். ஃப்ரண்ட் சைடில் ஒரு ஹோல்ஸு, பேக் சைடில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டிங்கனாக்கா மணி வந்து தனியாக வந்துடும். ஒரு ஒரு மணி அழகாக உருண்டலாக மணி வந்துடும். பார்த்தீங்களா மணி எவ்வளோ அழகாக வந்துடுது பார்த்தீங்களா? இது வந்து 8 mm மணி எவ்வளோ அழகாக ரவுண்டு ஷேப்பில் ஷைனிங்காக வந்துக்குது பாருங்கள். இது மணி மொத்தமாக கடைஞ்சி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அந்த மணியினுடைய 8 mm மணி இது எல்லாமே நம்ம 8 mm, 10 mm, 6 mm இது மூணுமே செய்கிறோம். ஆனால் 6 mm செய்யறது ரொம்ப கொஞ்சம் மரம் நிறைய டேமேஜ் ஆகும். 8 எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எல்லாருமே பயன்படுத்துறது 8 mm. 8 mm மணியை நம்ம இந்த மாதிரி 54 மணியாக பேக் பண்ணி வச்சிடுறோம். 54 54 மணியாக பாக்கெட்டில் போட்டு வேணுன்றவங்களுக்கு 54 மணியாகவும் கொடுத்துட்றோம். அவங்க அதை வாங்கி அதை வெளியில் கோக்கிறது இல்லைனா ரெண்டு சைடும் கப்பு வச்சு போடுறது அந்த மாதிரி போட்டுக்குவாங்க.
இந்த மாதிரி 108 மணியாக மாலையாகவும் பண்ணிக்கலாம். இது வந்து 108 மணி நைலான் நூலில் கோத்து வரும். இப்போ 108 மணி நம்ம நைலான் நூலில் கோத்திங்கனாக்கா கரெக்டாக தலையில் போட்டு கேட்டுற மாதிரி மாலை கரெக்டாக இருக்கும். இது வந்து வெளியில் பின்னுது, கப்பு வச்சு பின்னுது, ரெண்டு சைடும் பூ போட்டு பின்னுது, காப்பர் கம்பியில் பின்னுது, மூணுமே இருக்குது. இது வந்து 54 தான் பின்ன முடியும். அப்போ தான் கரெக்டாக போட்டு கேட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். 108 பண்ணிங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கனாக்கா எந்த மாதிரி மணி வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி மணியை நம்ம வந்து கொரியர் பண்ணி கொடுப்போம். கொரியர் சர்வீஸ் இருக்குது நம்மகிட்ட.